அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்டிஆர். Tamil Fun Time YouTube சேனலூடாக நாங்கள் பார்க்க போகிறது சுனாமி வருவதாக ஒரு வதந்தி ஒன்று பரவி கொண்டு வருவதை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. அதை பற்றி ஒரு தகவலாக தான் உங்களுக்கு தரப்போகின்றோம். சுனாமி அனர்த்தம் தொடர்பிலே பரப்பப்படும் வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம் எனவும், மேலும் சுனாமி அனர்த்தம் ஒன்று உருவாகும் பட்சத்தில் மக்களுக்கு அது தொடர்பிலே மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஊடாக உடனடியாக அறிவிக்கப்படும் எனவும் இந்த தகவலை அறிய தந்திருக்கின்றார்கள் உதவி பணிப்பாளர், மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம், மாவட்ட செயலகம், மட்டக்களப்பு என்பதை குறிப்பிடக்கூடிய.
கடல் ஒன்றும் உள்ள போல, பயப்பட தேவையில்ல தரும். ரெட்டை கடை போட்டி குளிக்கிறார்கள் வாங்க. நம்மள ஓ பவளப்பாறையெல்லாம் தெரியுது, எடுக்கிறார்கள், வரலாம் வாங்க வடியா.
இல்ல தம்பி.
இந்தா நம்மளுக்கு கடல் வடியா கிடக்கு.
வீணான வதந்திகளை நம்ப வேண்டாம். கடல் ஒரு இடத்தையும் உள்ளுக்கு போகல. சில இடங்கள்ல அந்த நீரோட்டத்துக்காக தான் போயிருக்குது. சுனாமி எச்சரிக்கை எங்கேயும் விடுக்கப்பட இல்லை. அப்படி என்றால் அனர்த்த முகாமைத்துவத்தூடாக அரசாங்கத்தினால் எச்சரிக்கை விடுக்கப்படும். ஆகவே யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. சுனாமி வருவதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. சில இடங்களில் நீர் உள்ளே சென்றிருப்பதாக தகவல். ஆனால் கல்முனை பிரதேசத்தில் அப்படி எதுவும் இல்லை. அப்படி என்னவும் என்றால் அரசாங்கத்தினால் அறிவித்தல் விடுக்கப்படும். பொதுமக்கள் பதட்டமட வேண்டிய தேவையில்லை. அது பாண்டு பிள்ளை போயிருக்கு தம்பி. அதை விட தந்த குடா மாதிரி.
எங்க ஒரு கடல் உள்ளுக்கு போகல. இது சனம் சும்மா பயந்து போகுது. பாண்டப்புல போனேன்னாங்க, ஆனால் அப்படி போன மாதிரியும் இல்லை. ஆக்கள் கதையை கேட்டுதானே சனம் பதட்டம் அடிச்சு அந்த பேக்கெல்லாம் தூக்கிட்டு ஓடுது. ஓ, இந்தியாவில்
பயந்த சனம். இது கடல் கொஞ்சம் பின்னுக்கு போக போகுது, அதுல மாற்றம் இல்லை.
அது வளமையான இதுதானே, அதுக்கு சுனாமிக்கு சம்பந்தம் இல்லை.
இதுக்கு இல்லை, அது வளமையா போறது தானே.
அப்படி என்ன கவர்மெண்ட் சொல்லும் தானே.
ஆமிக்கார நல்ல வியாபாரம் போகும்.
பிளேனியோட அடிப்போம் ஆமிக்காரு.
அடிமா
ஓ,
விளங்கல. ஏ போய் வேலை கடல் இருந்த மாதிரி தாண்டா. ஏழை மண்ணா இல்லை. நான் என்ன கடற்கரையில கடையில பார்த்துட்டே இருக்கேன். பக்கத்துல ஒரு 10 அடிக்கலாம் இங்கே கடற்கரையில. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
அப்படி கடல் உள்ளுக்கு போனால் லைவா தெரியும்.
எங்க
கடல் உள்ளுக்கு போனால் லைவா தெரியும், லைவ்ல போட்டிருக்கு.
இல்லை, மலேசியாவில் எல்லாம் கடல் உள்ள போகிறான் சீசனுக்கு. ஓ 100 மீட்டருக்குள்ள போகும் மலேசியா.
ஓ, ஏய், இந்தியாவிலையும் கிட்டடியில் உள்ளுக்கு போனது. அது சுனாமிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
அது Tsunami அப்படி இருக்குதா? ஆனால் கடல் இப்போ நாளைக்கு அங்கே இருக்கும், கடுமின்னு போயிடும். என்ன இந்த அழி இந்த விழுற அலை இருக்குல்வா, அலை அங்கே விழுந்துட்டுல்வா என்ன அந்த அலையோட பின்னு போயிடும், கடல் கடுமையாக பின்னு போயிடும்.
ம். ஓ
இதில் கண்டு என்ன முறியுது, முறியிற இடத்தான் கடல், இங்கே கடல் இல்லை.
ஓ ஓ, அவிடത്തെ மணல் இருக்குதே, நம்ம இருக்கிற மணல்.
இனி அதோட சரி பாண்டூர் போனா சொல்லுவாங்க, களுவாஞ்சூரியில் பின்னு காய் சொல்லுவாங்க.